ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 525. ஓம் நாராயண பராய நமக. ஸ்ரீமன் நாராயணையே மனதில் கொண்டவருக்கு நமஸ்காரம். எல்லா சாஸ்திரங்களையும் ஆராய்ந்து மீண்டும் மீண்டும் விசாரித்த பின்னர் ஸ்ரீமன் நாராயணனை எப்போதும் தியானிக்கப்பட வேண்டியவர் என்பது தெளிவாகிறது என ஒரு சமஸ்கிருத துதி கூறுகிறது. புராணங்கள் ஸ்ரீமன் நாராயணனே அருவமாகவும் உருவமாகவும் உலகெல்லாம் படைத்து காத்து வருகிறார் எனவும் எல்லாமுமாக வியாபித்து இருக்கிறார் எனவும் கூறுகின்றன. வைணவத்தின் எட்டெழுத்து மந்திரமும் ஸ்ரீமன் நாராயணனையே குறிக்கிறது. ஸ்ரீ சங்கராச்சாரியர் மற்றும் பல யதிகள் நாராயண ஸ்மிருதி என்றே சொல்கிறார்கள். பாபா எப்போதும் தியானத்திலேயே ஆழ்ந்திருந்தார். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து ஹரி தம் இதயத்தில் புகுந்து விட்டதாக கூறுகிறார். ஸ்ரீகிருஷ்ணன் அருளிய கீதையையும் அவரை பற்றிய புராணமான ஸ்ரீமத் பாகவதத்தையும் பாராயணம் செய்யும்படி பலருக்கு உபதேசித்தார். ஆகவேதான் பாபா நாராயண பரர் என போற்றப்படுகிறார். ஸ்லோகம் 526. ஓம் நாம வர்ஜிதாய நமக. தமக்கென்று ஒரு பெயரே இல்லாதவருக்கு நமஸ்காரம். ஆதி அந்தமில்லா பரம்பொருளை அஜாயமானோ பகூதா விஜாயதே, அதாவது பிறப்பே இல்லாதவர் பல விதங்களில் அறியப்படுகிறார். படைப்புக்கு காரணமான பரமாத்மனுக்கு யார் பெயர் சூட்டியது? என்ன பெயர்? அந்த அருவமான பிரம்மனே ஆயிரக்கணக்கான பெயர்களால் எண்ணற்ற வடிவங்களில் காணப்படுகிறார், துதிக்கப்படுகிறார். ஸ்ரீ சாய்பாபாவை பொறுத்தவரை இன்று வரை அவர் எங்கு எப்போது பிறந்தார், பெற்றோர்கள் யார், அவருக்கு பெற்றோர்களால் சூட்டப்பட்ட பெயர் என்ன என்பது எதுவும் யாருக்குமே ஆதாரபூர்வமாக தெரியாது. அவர் வாலிபராக சீரடிக்கு வந்த பின்னரே அவரை பக்தர் மகள்சாபதி பாபா சாயி வருக என அழைத்ததால் அவருக்கு சாயி பாபா என்ற பெயர் நிலைத்து விட்டதாக கூறப்படுகிறது.
மேலும் எப்போதும் ஆத்மானுபவத்திலேயே மூழ்கியிருந்த சாயி அவ்வப்போது நான் உருவமற்றவன், பரிபூர்ணமானவன், நான் உருவமற்றவன், எனக்கு பெயரும் கிடையாது, தங்கும் இடமும் கிடையாது என்பது போன்றெல்லாம் பேசியுள்ளார். ஒரு வழக்கு சம்பந்தமாக பாபாவை விசாரிக்க வந்த விசாரணை கமிஷன் அவரிடம் பெயர் என்ன என்று கேட்டதற்கு அவர் சாய்பாபா என என்னை அழைக்கிறார்கள் என்றும் தந்தை பெயரும் சாய்பாபா என்றும் பதிலளித்துள்ளார். ஸ்லோகம் 527. ஓம் நிக்ருகிரேந்திரிய கிரமாய நமக. புலனடக்கம் செய்தவருக்கு நமஸ்காரம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் என்ற 6 எதிரிகளையும் வெல்ல வேண்டியதன் அவசியம் பற்றி பாபா போதித்துள்ளார். சத்வம், ராஜசம், தாமசம் என்ற 3 வகையான இயல்புகளால் இந்த எதிரிகள் மாந்தரை குணங்கள் மூலமாக ஆட்டி வைக்கின்றன. சுகதுக்க, இன்ப துன்ப போன்ற இரட்டைகளிடையே ஊசலாடுகின்றனர் மனிதர்கள். பாபா சிறுவயதிலேயே புலன்களை கட்டுப்படுத்தியதால் தான் குரு கிருபையால் இறை அனுபவத்தை பெற முடிந்தது. தமக்கென்று ஒரு இடம் கிடையாது, உடைமைகள் இல்லை, குடும்பம் கிடையாது, உயிர் வாழ மட்டுமே உணவு அல்லாது ருசிகளை நாடியது கிடையாது. எதிலுமே பற்றற்ற ஓர் நிலை, அற்புதமான ஒரு நிலை. பாபா ஒரு அஸ்கலித பிரம்மச்சாரி, தீவிர தூய பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர். அவருடைய கண்கள் அதை கூறும் என்று பாபாவுடன் அணுக்கமாக இருந்த பக்தர் நார்கே கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.